சரியான மழை, காலையிலேருந்து ஒரே மழை. இங்கே பாருங்க, ஊர் நிலா நிறைஞ்சு போச்சு. ஒரே மழை, அப்படியே பனி மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கு. கிளைமேட்டு சேஞ்ச் ஆகி போச்சு. செம்மையாக பச்சை பச்சேர்னு இருக்கு. மழையும் ஓயாமல் பெஞ்சிட்டே இருக்கு. மழை பேஞ்சாலும் கடுப்பாக இருக்குது, மழை பெய்யலைனாலும் கடுப்பாக இருக்குது. பாருங்க, மழையில் போய் எங்கள் அம்மா களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போய் ஒரு பார்வையை பார்த்துட்டு வருவோம். பேஞ்ச மழையில் ஊர்னிலாம் நம்பிருச்சு, ஊர்னிலாம் நிறைஞ்சு போச்சு. இது பாருங்க, தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. மீன் பூரா ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். வாங்கி விட்டு மீன் பூரா ஓடிடும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா தாக்கு பிடிக்காது, அடிச்சுக்கிட்டா உடச்சிரும், உடச்சிக்கிட்டு கிளம்பிடும்னு நினைக்கிறேன். ஒரே மழை, பெருசாகவும் பெஞ்சு தொலைய மாட்டுது, அப்படியே பனி மாதிரி ஊற்றிட்டு இருக்கு. மழைக்குள்ளே இப்போ நம்ம இங்கே போக போகிறோம். ஒரே செவதியாக இருக்குது, இதில் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஜம்ப் ஜம்பிங் வந்தாச்சு ஒரு வழியா. கரையில் அப்படி ஓரத்தில் ஓடிடுவோம். ஓரத்துலேயே ஓடி வந்தாச்சு. பாருங்க, இதுதான் நம்ம வய. சைடெலாம் வரப்பு வெட்டியிருக்கு. இன்னைக்கு தான் வரேன். வரப்பு வெட்டியிருக்கு, இந்த வரப்புலேயே போயிடுவோம். வரப்பு வெட்டியாச்சு, அதில் ஓடிடலாம். மழை ஓவராக வந்துட்டுருக்கு. திரும்ப வீட்டுக்கு போயிடலாமா? வரப்பே உள்ள அமைங்கி போயிட்டுருக்கு. தண்ணியை பாருங்க, எப்படி தண்ணி கிடக்குன்னு. வயல் ஃபுல்லாக ஒரே தண்ணி, சரியான தண்ணி கிடக்கு. போக பத்தாவதுக்கு ஒரே இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டுலாம் ஒரே தண்ணி. விட்டால் எங்கள் வீட்டை பிடிச்சிரும் போல தண்ணி, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. எங்கள் அம்மா அங்கே களை எடுத்துட்டு இருக்கு. அம்மா அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? வரலையா வீட்டுக்கு? வீட்டுக்கு வரலையா?
ஏய், நாங்க இப்ப வந்து களை யாரும் எடுத்துட்டு
களையா?
எப்படி வரல?
சரி சரி, எடு எடு.
அடுப்பு எடுத்துக்கிடி.
கொங்காணி ஓட்டிக்கிட்டு.
வந்த வழியிலே திரும்பி போகிறோம். வரப்பு ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பயிர் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லிட்டு பயிரை பூரா அரித்து வரப்பில் வச்சுருக்காங்க. இந்த வயலில் ரொம்ப பயிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடித்து இதில் வச்சாச்சு. வேஸ்ட்டாக போயிடுச்சு பயிர். யாருக்காவது அது கொடுத்துருக்கலாம். ஆஹா, நண்டு உள்ளுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் நண்டை தவற விட்டாச்சு. மானா போயிட்டு வரேம்மா, பார்த்து போவா. இது உயர் எதுன்னு வரப்பாது காமசமான் இருக்கு.